எனதருமை மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் மற்றும் இனிதான வணக்கங்கள். இந்த காணொலியில் நாம் காணவிருப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் இரண்டாம் தேதி நீச்சமாக கூடிய புதன் பகவானால் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக அமைப்புகளை தரும் என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பனிரெண்டாம் இடமான மீனராசியில் விரயஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறார். ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரித்த புதன் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நீச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே உங்களுக்கு காத்திருக்கும் சாதகம் பாதகம் எந்தெந்த விஷயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை பார்க்கலாம். புதன் பகவான் புத்திக்குகாரணகர்த்தா மிதுனம் கன்னி போன்றவற்றை தன்னுடைய சொந்த வீடுகளாக கொண்டவர். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று கன்னியில் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் என்கின்ற மூன்று வழிகளை பெறக்கூடிய கிரகம். இந்த மாதிரியான அமைப்பு வேறு எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பு புதனுக்கு உண்டு. எடுப்பார் கைப்பிள்ளை என்று புதன் பகவானை கூறுவதுண்டு. ஏனெனில் யாருடன் புதன் சேருகிறாரோ அவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். பொதுவாக புதன் கிரகம் மிகவும் வலிமை குறைந்த கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் எந்த கிரகத்துடன் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் குணத்தையே அதிகமாக பிரதிபலிப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை நோஞ்சான் என்று சொல்வதுமுண்டு. மூளையையும் எண்ணங்களையும் செயல்திறனையும் சிந்தனையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது புதன். இவர் மீனராசியில் நீச்சமடைவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற வீட்டிலேயே நீச்சம் பெறும் ஒரே அமைப்பு புதனுக்கு உண்டு. என்னதான் புதன் பகவான் அங்கு நீச்சம் அடைந்தாலும் தன்னுடைய உச்சவீட்டை பார்வை பலத்தினால் வலிமைப்படுத்திவிடக்கூடிய தன்மை கொண்டவர். புதன் எப்படி இருப்பினும் படிக்காத மேதைகளை புத்திசாலிகளை உருவாக்கும் கிரகம் புதன். புதனுடைய நீச்சம் என்பது அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை சற்று குறைவாக தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். நிறைய பெரிய ஜோதிட வித்வான்கள் ஜாம்பவான்கள் எல்லோருமே புதன் நீச்சமடையும் போதிருப்பார்கள். ஒரு முறையான கல்வி இல்லாமல் அனுபவத்தின் மூலமாகவே வாழ்க்கையில் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம். புதன் நீச்சமடைந்தாலும் ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெறக்கூடிய சூட்சுமங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் புதன். இந்த மாதிரியான அமைப்பு வித்தைக்குகாரக கிரகம், அடிப்படை கல்விக்குகாரக கிரகம், மாதுளகாரகன் எழுதுதல் இயங்குதல் இயக்குதல் போன்றவற்றை செய்யக்கூடிய கிரகமான புதன் எழுத்துத்துறையில் வித்தகர்களை உருவாக்குபவர். மிகப்பெரிய புத்தக வெளியீட்டாளர்களையும் அச்சகத்துறை அதிபர்களையும் உருவாக்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதனை புரியக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் புதன். ஜோதிட தொழிலில் புகழின் உச்சத்தை அடைய செய்பவர் புதன். ஜோதிட ஜாம்பவான்களுக்கு புதனின் அனுக்கிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். வக்கீல் தொழில் வாதத்திறமை தன்வாத திறமையால் எதிராளியை திணற வைக்கும் தன்மை கொண்ட கிரகம் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறது. அவர் எதிரிகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
இந்த புதன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்தவிதமான தடையுமில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும்போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்புகளுண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெறும் புதன் உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் புதனுக்கு நட்புகிரகமாக சூரியன் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சனி குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகைகிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்புகிரகமாக பார்க்கிறார். ராகுகேதுக்களின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனொருவரை மட்டும்தான் பகைகிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக புதன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சிவசப்படாமல் சற்று நிதானங்களும் பொறுமைகளும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட புதன் நீச்சம் என்ற நிலையில் வலிமை குன்றி இருக்கும்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை உங்களுக்கு கொடுப்பார் என்பதை இப்போது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் தைரியாதிபதியும் ருணரோக சத்ரஸ்தானாதிபதியுமாக இருக்கிறார். இப்படிப்பட்டவர் ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே பனிரெண்டாம் இடத்தில் நீச்சம் பெறும் புதனின் அமைப்பு சாதகமற்றதாக கருதப்படுகிறது. மேலும் புதன் ராகுவுடன் இணைந்து நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் விபரீதமான சில வில்லங்கங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஆக குடும்பம் ரீதியான பணிகளில் சற்று விட்டுக் கொடுத்து செல்லுதல் நல்லது. ஏனெனில் விதண்டாவாதம் செய்யும்போது சில குழப்பங்களையும் மன வருத்தங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். நண்பர்களுக்கு இடையே சற்று கவனமாக பழக வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. காதலர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நெருங்கிய உறவினர்களிடம் தேவையில்லாத வீண்வாக்குவாதங்களால் உணர்ச்சிவசப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கவனம் அதீதமாக தேவை. புதன் விரயத்தில் நீச்சம் பெறுவதால் உடல் நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை.
அலட்சியமாக இருந்தால் எதிர்பாராத விரய மருத்துவ செலவுகளை அதீதமாக சந்திப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. புதன் தன்னுடைய சப்தம பார்வையால் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். எனவே சில கடன் சார்ந்த தொல்லைகளில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. மறைமுகமாக சிலருடைய சூழ்ச்சியில் பலியாவதற்கான சாத்தியக்கூறுகளுண்டு. எனவே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உத்தியோகம் ரீதியாகவும் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாகவும் மூன்றாவது நபர் தலையிடுவதை தவிர்த்தல் நல்லது. மூன்றாவது நபரை நம்பினால் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகளுண்டு என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் எதிர்பாராத பல விரய செலவுகள் ஏற்படலாம். எனவே மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்வதை தள்ளிப்போடுதல் வேண்டும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் மந்தமான சூழ்நிலை நிலவுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆக எந்தவிதமான பணியாக இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மாணவ மாணவி கண்மணிகள் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறு கவனச்சிதறல் கூட நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைய முடியாத நிலை உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் அதீத கவனத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளை எழுத வேண்டிய ஒரு காலகட்டமாக உள்ளது. சிறு சிறு கவனச்சிதறல்கள் கூட உங்களுடைய மதிப்பெண்களை சிதறடிக்க செய்துவிடும். எனவே விழிப்புணர்வு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கல்வியில் மிகுந்து தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெற்ற புதன் உறுதி செய்கிறார். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரின் பார்வையில் புதன் பகைகிரகமாகத்தான் உள்ளார். அதனால் நீச்சம் சென்றாலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு சிரமமில்லை. என்றாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை அடைவதற்கு சில கடினமான சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது மிக மிக அவசியமாகிறது. மேலும் மேஷம் லக்னம் மேஷம் ராசிக்காரர்களுக்கு புதன் ஆகாத கிரகமாக கருதப்படுகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு புதனை பிடிக்காது ஆகாது. அந்த வகையில் மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியான புதன் பன்னிரண்டாம் இடத்தில் நீச்சமாவது எதிரி ஒழிந்தான் என்று நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டாலும் கூட அவர் ஆறாம் இடத்தோடு ஏதாவது ஒரு வகையில் தொடர்பானது ஆகிவிடுகிறார். இரண்டு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் எந்த ஆதிபத்தியத்தோடு தொடர்பு கொள்கிறதோ அதை சற்று மிகுதிப்படுத்தி செய்துவிடும் என்ற விதிப்படி மேஷம் லக்னம் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் நீச்சமானாலும் தொல்லைதான். நீச்சம் பெற்று மறைமுகமாக இருக்கும்போது மறைமுகமான கடன்கள், மறைமுகமான எதிரிகள், மறைமுகமான தீவிரமான நோய்களை கொடுக்கக்கூடிய நிலையை உருவாக்கிவிடுவார். ஆனால் கெட்டவன் கெட்டுப்போவான் என்ற விதியின் அடிப்படையில் ஓரளவுக்கு யோகபாக்கியங்களையும் தர தயங்குவதில்லை. தொடங்குதல் அதனால் முன்னேற்றங்கள், ஒப்பந்தங்கள் அதனால் முன்னேற்றங்கள் என்ற மாதிரியான நல்லபல வாய்ப்புகளையும் தந்தாலும் கூட விரும்பத்தகாத புதன் உங்களை பொறுத்தவரை கெட்டாலும் கெடுதலை செய்யும் தன்மை கொண்டவர் என்ற மாதிரியாக இருக்கும். அதாவது புதன் கெட்டுப்போனாலும் மோசமான நிலைதான், கெடாமலிருந்தாலும் மோசமான நிலைதான் என்ற மாதிரியாக இருக்கும். அடிப்படை கல்வியை குறிக்கக்கூடிய புதன் நீச்சமடையும் போது அடிப்படை கல்வியை பெறுவதில் இடைஞ்சல்களை சந்திக்க வேண்டி இருக்கும். அம்மான் உறவுகள், மாமன் மைத்துனர் மாமனார் இந்த மாதிரியான உறவுகள் எல்லாமே பகை நிலவும் நிலைமையை உருவாக்கும். சூழ்ச்சி செய்பவர்கள் எப்போதும் உங்களை சுற்றி இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பது மாதிரியான ஒரு நிலையை மேஷம் லக்னம் மேஷம் ராசிக்காரர்களுக்கு புதன் நீச்சம் அடையும் போது கிடைக்கப்பெறும்.
மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மைகள் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அல்லது நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். மேலும் இயன்றவரை மற்றவர்களின் கல்விக்காக ஏதேனும் உதவி செய்தால் நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.